மக்களே வணக்கம், இனிய காலை வணக்கம். Sandra Amit, Sandra அவர்களும் அமித் அவர்களும் கிட்டத்தட்ட 1 மணித்தியாலம் 30 நிமிடங்களுக்கிட்ட நைட்டு ஃபுல்லா பேசுறாங்க. அதுல பாதி வந்து பாத்தீங்கன்னா Divya மேம் அவர்கள், Divya மேம் அவர்களுடைய குடும்பம், Divya மேம் அவர்களுடைய கேம், இதை வந்து அட்டாக் பண்றதாவே சாண்ட்ரா அவர்கள் பேசிக் கொண்டிருந்தாங்க. அமித்தும் அதே மாதிரி ஜிங்ஜாக் வந்து போட்டு கொண்டிருந்தாரு, வார்த்தைகளை விட்டு கொண்டிருந்தாரு. அதுல வந்து சாண்ட்ரா அவர்கள் சொல்றாங்க என்ன அப்படின்னா, எனக்கு Divya அவர்களுடைய குடும்பம் பண்ணது பிடிக்கல, இப்படி எல்லார் முன்னிலையிலையுமே சொல்லியிருக்க கூடாது. Divya அவர்கள் குடும்பம், விஜி அவர்களுடைய குடும்பம், ரியா அவர்கள், இவங்க பண்ணதெல்லாம் பிடிக்கல. அதாவது Divya மேம் அவர்கள், கனி மேம் அவர்கள், அப்புறம் அரோரா மேம் அவர்கள், இவங்களுடைய வீட்டுல இருந்து வந்தவங்க பண்ணது பிடிக்கல. சபரி அவர்கள், அப்புறம் காமரனினோட சிஸ்டர், இவங்க பண்ணதெல்லாம் பிடிச்சது அப்படின்ற மாதிரி, அதாவது அவங்க பாசிட்டிவா சொன்னாங்களாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நெகட்டிவிட்டியை Divya மேம் மீது பழி சுமத்தி கொண்டிருந்தாங்க சாண்ட்ரா. அது மட்டும் இல்லாம Divya இப்ப என்கிட்ட வாரதில்ல, இப்ப வந்து காமரனிட்ட, வினோத் கிட்ட, அமித் கிட்ட போயிட்டா, உங்ககிட்ட வந்துட்டா, எப்படா வார்த்தையை விடுவீங்க, அதை வச்சு இப்படி ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறா, அதை வச்சு அப்படின்ற மாதிரி பேசி கொண்டிருந்தாங்க. சரியா? எனக்கு சாண்ட்ரா அவர்களை பார்க்கக்குள்ள எப்பா ஃபேக்குக்கு வரவிலக்கணம் அப்படின்னா பார்வதியை சொல்றதா இல்ல இவங்களா சொல்றதான்றதான் டவுட்டு. 20 வருஷம் வாழ்ந்த புருஷன், கூட இருந்த புருஷன் வந்து சொல்றாரு, Divya உன்னை பத்தி ஒரு இடத்துல கூட தப்பா பேசல, நீ ஏன் இப்படி நினைச்சு கொண்டிருக்க, அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு அவ்வளவு அட்வைஸ் பண்ணாரு. மனுஷன் வந்த நேரத்துல இவங்களுக்கு பண்ண முழு முழு நேரமும் அந்த அட்வைஸ சொன்னாரு. பார்வதியோட சேராத, பார்வதியை நம்பாத, பார்வதியிட்ட இருந்து விலகிரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா 20 வருஷம் இவங்க கூட இருந்த அந்த காதல் புருஷன் சொன்னதுக்கு எதிர்மாறாதான் இந்த அம்மா பண்ணி கொண்டிருக்காங்க. சரியா? சோ அப்போ இவங்களுக்கு பிரஜின் மேல நம்பிக்கை இல்லை, அதான் பிரச்சனை. சரியா? இது வந்து இவங்க இது 20 வருஷம் மாறாதவங்க இனிமேல் மாறுவாங்கன்னா மாற சான்ஸே இல்லை. சரி, அது அவங்களோட பிரச்சனை. ஆனா பாக்குற மக்களுக்கு தெரியும், Divya மேம் அவர்களுடைய குடும்பம் வந்து எதையுமே தப்பா பண்ணவில்லை, அவங்க வந்து சொன்னது சரி, அவங்க ஃபேக்கா நடிக்கல, அவங்க உண்மைகளை சொன்னாங்க, யாரையுமே குற்றப்படுத்த, யாரையுமே நோகடிக்கல. சரிங்களா? அதே மாதிரி தான் வந்து விஜய் அவர்களா இருக்கட்டும், விஜய் மேம் அவர்களா இருக்கட்டும், ரியா அவர்களா இருக்கட்டும். ஸோ இவங்க வந்து என்னத்தை உண்மையில பேசணுமோ என்னத்தை சொல்லணுமோ அதை அழகா சொன்னாங்க. முக்கியமா Divya மேம் அவர்களுடைய அப்பா அம்மா ஒரு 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 தங்கட பிள்ளைகளுக்கு என்னத்தை சொல்லணுமோ அப்படித்தான் வந்து பண்ணார்கள். இதுவே Divya மேம் Divya மேம் அவர்களுடைய அப்பா அம்மா இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா அவங்க அந்த அவங்களோட மகளுக்கு நடந்த அநியாயத்துக்கு பிரதர் கார்டை யூஸ் பண்ணிட்டேன், என்னோட புருஷனை யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த அம்மா விஜய் பார்வதி அடுத்தது அது எக்கச்சக்கமா காமருடின் கானா வினோத் அப்படின்றவங்க அவங்கள பத்தி எவ்வளவோ. அப்ப அதெல்லாம் அவங்க இவங்க சொல்ற மாதிரி ஏதாவது பண்ணணும், அவங்க வேற லெவல்ல பண்ணிருக்கணும். ஆனா அதெல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களோட முகத்தை ஃபேஸ் பண்ணி அதே நேரத்துல கேட்க வேண்டியதை ஒட்டுமொத்த மக்களோட எண்ணங்களை அழகா டீசெண்டா கேட்டாங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா இல்லை அப்படின்னா இவங்க என்ன தூக்கி வச்சு கொஞ்சம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அது சரி, புருஷன் சொன்னதை கேட்காதவங்க அடுத்தவங்க சொன்னதை எங்க கேட்க போறாங்க? இந்த அம்மாவை பத்தி எனக்கு பேசி பேசி எனக்கு அலுத்து போயிட்டு மக்களே. நான் கூட நினைச்சேன் இது ஏதோ இனி இருக்கிற நாட்கள்ல அட்லீஸ்ட் ஒரு ஃபேக்கா இருந்து புருஷன் சொன்னதுக்காக வீட்டுக்குள்ள போய் புருஷன் சண்டை போட்டுக்கும், சரி இங்க இருந்து புருஷன் சொல்லிட்டாரே வாயை முடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தா திருந்துறதாவே இல்லை. அவ்வளவு தூரம் வன்மம் Divya மீது இதுக்கு இருக்கு. சரிங்களா? தப்பு கேமரா இருக்கிற இடத்துலயே எப்படின்னா இப்ப வெளியில போனதுக்கு அப்புறம் Divya மேம் அவர்கள் இவங்க கூட தனியா போக கூடாது, அது என்னோட ரிக்வெஸ்ட். அவ்வளவு வன்மம் மக்களே. அந்த ஒரு என்ன சொல்லுவோம், தங்களுடைய கற்பனையை ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. இவங்க ஏதோ நினைச்சு கொண்டிருக்காங்க. சரிங்களா? புருஷனையும் இவங்க இப்ப சந்தேகப்படுறாங்க. சரிங்க, இதெல்லாம் அசிங்கம் உண்மையிலேயே. சாண்ட்ரா அவர்களே, நீங்க ஒரு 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 பெத்தவங்களோட ஒரு ஒரு மகளை பத்தி, அதாவது Divya மேமோட அப்பா அம்மாக்கு அவங்க மகள், அப்படி நீங்க அந்த மகளை பத்தி நீங்க பேசின விடயங்களுக்கு வேற யாராவது இருந்திருந்தா உங்களுக்கு வேற மாதிரி வந்திருக்கும் உங்களை. ஆனா அவங்க உங்களோட முகத்துக்கு நேரா எந்த விதமான ஒரு இதுவுமே பண்ணல, உங்களோட மனசை நோவடிக்க கூடாது அப்படின்னு. ஈவன் உங்ககிட்ட அவங்க எதுவுமே வச்சுக்கல. ஆனா அது கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நெகட்டிவிட்டியா தெரியுதுன்னா ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க Divya வை இருக்கிறீங்க. அதனால Divya அவர்களுடைய குடும்பமா இருக்கட்டும், Divya மேம் அவர்களை யாரு புகழ்றாங்களா இருக்கட்டும், அவங்களை இவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல, விஜய் அவர்கள் பண்ணது பிடிக்கல, ரியா அவர்கள் வந்தது பிடிக்கல அப்படின்னு. அவங்க எல்லாமே வந்து எல்லாருமே Divya மேமோட க்ளோஸா இருந்திருப்பாங்க, நல்லா சொல்லியிருப்பாங்க. முக்கியமா இந்த நபர்கள் Divya மேம் அவர்கள் கொண்டாடி இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு Divya அவர்களை பிடிக்காதனால அவங்களோட குடும்பத்தையும் பிடிக்கல, அவங்கள கொண்டாடுறவங்களையும் பிடிக்கல, இவங்களோட புருஷனையும் பிடிக்கல. இதுதான் உண்மை. இது 20 வருஷமாவும் இப்படித்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் மாறுமாட்டா மாறாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், Divya மேம் அவர்கள் டைட்டில் அடிப்பது உறுதி. சரிங்களா? ஆஃப்டர் Bigg Boss வந்து Divya மேம் அவர்கள் இவங்க கூட இவ்வளவு கேமரா இருக்கிற இடத்துலயே இவ்வளவு வன்மம்னா கேமராக்கள் இல்லாத இடத்துல இந்த அம்மா ஏதாவது பண்ணாலும் பண்ணும், சரிங்களா? அந்த அளவு தூரம் அந்த ஒரு தன்னுடைய கற்பனையை நம்புது. அப்ப இது ஈவன் வீடியோ பார்த்தா கூட, வெளியில போய் வீடியோ பார்த்தா கூட இந்த அம்மா என்ன நினைக்கும்னா, Bigg Boss டீம் வந்து கட் பண்ணிட்டு போட்டுனா அப்படின்னு தான் நினைக்கும். இதுதான் அவங்களோட அந்த ஒரு இது. அதனால இவங்களை விட்டு Bigg Bossல மட்டும் இல்லை, எப்பயுமே தனித்திருக்கிறது தான் நல்லது, சரிங்களா? எனக்கு பயமா இருக்கு சத்தியமா. இவ்வளவு பேர் சொல்லி நம்பாதவங்க, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.